பொருளாதார தரவரிசையின்படி நாம உலகத்தின் 10வது நாடு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்கனாமிக்ஸ் 10வது நாடு. இந்த 10 ஆண்டுகளில் நாம் இன்றைக்கு 4வது நாடாக வந்திருக்கிறோம். இது எப்படி நடக்குது? எப்படி நடக்குது? இத்தனை வருஷமா 67 வருஷமா காங்கிரஸ் மற்ற கட்சிகள், விதிவிலக்கா வாஜ்பாய் அவர்கள் இருந்த ஒரு 5 ஆண்டுகள் தவிர அவங்க கட்சிகள் ஆட்சி பண்ணாங்க. நீங்க எல்லா டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் எடுத்துங்க, ஒன்னொன்னுக்கு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இருக்கு, வளர்ச்சி குறியீடுன்னு இருக்கு, ஒன்னொன்னு எடுத்துங்க. அதுல 67 வருஷமா நம்ம இந்த தேசத்துல என்ன நடந்திருக்கு, இந்த 11 வருஷத்துல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் தெரியும், வாஸ்ட் டிஃபரன்ஸ் தெரியும். 67 வருஷத்துல எத்தனை ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எத்தனை கிலோமீட்டருக்கு 4 வழிச்சாலையோ உலகத்தரமான சாலையோ என்ன இருந்தது, இந்த 11 வருஷத்துல என்ன? 67 வருஷத்துல எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருந்தது, 11 வருஷத்துல இந்தியாவில எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருந்தது? 67 வருஷத்துல இந்தியாவில எத்தனை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் படிச்சாங்க, ஒரு வருஷத்துக்கு அட்மிஷன் இன்னைக்கு 1,93,000 பேர் எவ்ரி இயர் அட்மிஷன். இந்த 67 வருஷத்துல நார்த் ஈஸ்ட் எப்படி இருந்தது, இந்த 11 வருஷத்துல வடகிழக்கு மாகாணங்கள் எப்படி இருந்தது? இந்த 67 வருஷத்துல உள்நாட்டுல தீவிரவாதம், பயங்கரவாதம், பிரிவினைவாதம், இவங்களால வைக்கப்பட்ட இன்டர்னல் செக்யூரிட்டிக்கான த்ரெட், உள்நாட்டு அபாயம், அதனுடைய லெவல் எப்படி இருந்தது, இந்த 11 வருஷத்துல எப்படி இருந்தது? இப்படி ஒன்னொன்னும் இந்த 67 வருஷத்துல நம்மளுடைய பவர் ஜெனரேஷன் என்ன, மின் உற்பத்தி என்ன, 67 வருஷம் டேட்டாவை எடுத்துங்க. இந்த 11 வருஷத்துல மட்டும் அந்த மின் உற்பத்தி எத்தனை மடங்கு அதிகமாயிருக்கு. நம்ம ஒண்ணும் மாயம் இல்ல, மந்திரம் இல்ல, மோடி உட்கார்ந்து ஏதோ காத்து கருப்பை வச்சு மோடி வித்த காமிச்சு அப்படிலாம் எதுவும் செய்யவில்லை. 67 வருஷத்துல நம்ம நாட்டுல 70 ஏர்போர்ட் கூட இல்ல. இந்த 11 வருஷத்துல புதுசா 70 ஏர்போர்ட் வந்திருக்கு. இன்னைக்கு 140 ஏர்போர்ட். வடகிழக்கு மாகாணங்கள்ல மட்டும் 15 புதிய விமான நிலையங்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கிற விமான நிலையம் நாம கட்டி கொடுத்த விமான நிலையம். இன்னொரு நாட்டிலையும் போய் நம்ம விமான நிலையத்தை கட்ட முடியும் வந்திருக்கிறது. சுதந்திரம் அடையிறப்ப நம்ம மக்கள் தொகை 40 கோடிங்க. நம்ம உணவு உற்பத்தி வெறும் 50 மில்லியன் டன். இது எல்லாரும் நான் சொல்றேன், 50 மில்லியன் டன் உணவு பஞ்சம். நீங்க 70கள்ல ஸ்கூலுக்கு போனவங்க, காலேஜுக்கு போனவங்க பல பேர் இருப்பாங்க 70s. அப்பெல்லாம் எங்க வீட்டுல ஒண்ணுமே இருக்காது. தாய்லாந்துல இருந்து அரிசி வரும். தாய்லாந்து அரிசி கப்பல்ல வருமாங்க, ரேஷன்ல போடுவாங்க. அந்த அரிசி அங்கே சாக்கு போய் வச்சுருந்தா இங்க நாரும். எங்க அம்மா அதை வெந்நீர்ல அந்த அரிசியை போட்டு கழுவி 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 அந்த தண்ணியை கீழே ஊற்றி, மறுபடியும் தண்ணி ஊற்றி, மறுபடியும் கழுவி கழுவி 4-5 தடவை கழுவுனாதான் கொஞ்சம் நாத்தம் குறையும். அப்புறம் சாப்பிட்றப்ப அது ஸ்மெல், பேட் ஸ்மெல் இருக்கும். எங்க வீட்டுல எங்க பாட்டி எங்க அம்மா சொல்லுவாங்க, அப்படியே மூக்கு பிடிச்சிட்டு முழுங்கிரு அப்படிம்பாங்க. மூக்கை பிடிச்சிட்டு அப்படியே முழுங்கிரு, நாத்தம் தெரியாது. அவ்வளவு பஞ்சம் கிடைக்காது. பணம் இருக்குங்க, அரிசி கிடைக்காது. பணம் இல்லாம இல்லை, அரிசி கிடைக்காது. ஃபுட் ப்ரொடக்ஷன் இல்லை.
இந்த மக்காச்சோள மாவெல்லாம் அப்பதான் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம். எங்க அப்பா கடைசி 95 வயசு வரைக்கும் இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் நைட்டு சாப்பிட்டதே கிடையாது. எங்க அப்பா இரவு உணவு சாப்பிட்டு நான் பார்த்தது இல்லை. உள்ள வாங்க சார், இந்த சேர்
வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்க உட்காருங்க. ஒரு நாள் எங்க அப்பாட்ட கேட்டோம், நீங்க என்ன இரவுல சாப்பிடுறது இல்ல? அது வரைக்கும் கேட்கணும்னு தோணல. கடைசி காலத்துல கேட்டோம். அவர் சொன்னாரு, லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரா இருந்தார். அப்ப கடுமையான உணவு பஞ்சம் 60கள்ல. அப்ப சாஸ்திரி சொன்னாரா, எல்லாரும் 3 நேரம் சாப்பிடணும்னு கட்டாயம் இல்லை, யாரெல்லாம் முடியுமோ ஒரு நேரம் சாப்பாட்டை குறைச்சுங்க. யார சொன்னது யாரு? லால் பகதூர் சாஸ்திரி. ஒரு யாருக்கெல்லாம் முடியுமோ ஒரு நேரத்தை குறைச்சுங்க அப்படி சொன்னாரா. அதனால நான் பார்த்தேன், நமக்கு எதுக்கு 3 நேரம் சாப்பாடு, நானே பஞ்சத்துல இருக்கேன், பிரதமரே ஒரு நேரம் பட்டினி இருக்கிறாரு, அவர் ஒரு நேரம் பட்டினி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் சாஸ்திரி. பிரைம் மினிஸ்டரே ஒரு நேரம் விரதம் இருக்கிறப்ப ஸ்கிப் பண்றப்ப நாமளும் இருப்போமே அப்படின்ட்டு 60கள்ல சாப்பிடாம இருக்காரு. ஒரு நேரம் நைட் சாப்பிட்றதுலேருந்து ஒரு விரதம். அது அப்படியே கண்டினியூ ஆகி நாட்டுல உணவு உற்பத்தி அதிகமானா கூட அவரால் சாப்பிட முடியல, அப்படி ஆயிடுச்சு. அப்ப பாருங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் நீங்க சாப்பாட்டை குறைச்சிருங்க, சாப்பாடு இல்லைன்னு சொல்ற நிலைமை இருந்திருக்கே. காரணம் என்னன்னா உற்பத்தி 50 மில்லியன் டன். பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை அமல்படுத்துறாருங்க. ஒண்ணு இல்லை, கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லை. கனடாவுல கேர்னு ஒரு நிறுவனம் இருந்தது. அங்கே போய் கோதுமை வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் கடனுக்கு வாங்குறது, கொஞ்சம் இலவசமா வாங்குறது. கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டேட்டோட சிஎம் தான் பிள்ளைங்க படிக்கணும்ன்றதுக்காக அவர் மாணவர்கள்ட்ட சொல்லுவாராம். அந்த காலத்துல ஸ்கூல்ஸ் எல்லாம் வருவாரா காமராஜர். அந்த மதிய உணவு திட்டத்துல எல்லாம் அங்க இருந்து அவரும் சாப்பிடுவாராம், எப்படி இருக்கு குவாலிட்டி டெஸ்ட் பண்றதுக்கு. அப்போ மாணவர்கள்ட்ட சொல்லுவாராம், எங்க வாத்தியார் சொல்லியிருக்கிறாரு, டே உலகம் எல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படி. பாருங்க, ஒரு லீடர்ஷிப் எவ்வளவு விஷனோட இருந்திருப்பாரு. நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படி அப்படின்னு. அதுதான் நிலைமையா இருந்திருக்கு. பிச்சை புகினும் கற்கை நன்றேன்றது உதாரணம் காமராஜர் தான். ஔவையார் சொன்னதை அப்படியே அமல்படுத்துறவர். அவ்வளவு பசி பஞ்சம். இன்னைக்கு செங்கோட்டையில தேசிய கொடி ஏற்றி வைத்து விட்டு நம்ம பிரதமர் மோடி சொல்றாரு, இன்னைக்கு நம்ம உணவு உற்பத்தி 140 கோடி மக்களுக்கு 400 மில்லியன் டன் நம்ம உணவு உற்பத்தி பண்றோம். 400 மில்லியன்.
ஐநா சபை ஒத்துக்கொண்டால் உலகத்தின் ஏழை நாடுகளுக்கு இலவசமாக நாங்கள் உணவு வழங்க தயாராக இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு நேரம் சாப்பிடாதீங்கன்னு சொன்ன காங்கிரஸ் ஆட்சி எங்க, நாங்க உலகத்துக்கு உணவு வழங்குறோம். சரி, மோடி பிரைம் மினிஸ்டர் பொறுப்பேற்கிறப்ப நம்ம உணவு உற்பத்தி எத்தனை மில்லியன் டன்? இன்னைக்கு எப்படி அது 400 மில்லியன் டன் வந்துச்சு? அப்போ கமிட்மெண்டோட தேசம் வளரணுங்கிற எண்ணத்தோட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்து, அது இந்த டெமோக்ரஸில இவ்வளவு புல்ஸ் அண்ட் ப்ரெஷர், இவ்வளவு மோடிக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு கோ பேக் மோடிக்கு மத்தியிலையும் ஒருத்தரால் சாதிக்க முடியும் என்று சொன்னால், ஒட்டுமொத்த தேசமும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் இந்தியா எவ்வளவு உயரத்தில் இருக்கும் என்பதை நாம் யோசிக்கணும். இன்னைக்கு 400 மில்லியன் டன்னுங்க சர்ப்ரைஸ். நீங்க யோசிச்சு பாருங்க, கொரோனா நேரத்துல லாக்டவுன், ஃபேக்டரி ஒர்க் பண்ணல, ஸ்கூல் காலேஜ் ஒர்க் பண்ணல, ஹாஸ்பிட்டல்ஸே பல ஹாஸ்பிட்டல் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் மூடிட்டு போயிட்டாங்க, ஸ்டாஃப் வேலைக்கு வரல, எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு. ஆனா நாடு முழுக்க ஒரு பட்டினி சாவு கூட கிடையாது, ஒரு ஹங்கர் டெத் கூட கிடையாது, ஒரு இடத்துல கூட கிடையாது. Nowhere in the country hunger death has been reported. என்ன காரணம்? அந்த ஃபுட் சப்ளை செயின் பெர்ஃபெக்ட்டா மெயின்டெனன்ஸ் ஆச்சு. சாப்பாடு வந்துச்சு, அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, காய்கறி, உங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட்டுக்கு எல்லாமே வந்துச்சா இல்லையா? சப்ளை செயின் வந்துச்சு இல்ல? அதுதான் சிஸ்டம். இன்னைக்கு பாருங்க, கரீப் கல்யாண் அன்ன யோஜனால 81 கோடி மக்களுக்கு ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் ஃப்ரீ ரேஷன் வருது. நீங்க நம்ம உடன்பிறப்புகளுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பொது உடைமை கட்சி சிவப்பு துண்டு போட்டிருக்கு, கருப்பு சிவப்பு இருக்கு. இந்த மாதிரி பொது உடைமை பேசி சோசியலிசம் பேசுற நம்ம கட்சி நண்பர்கள்லாம் கேளு, கம்யூனிஸ்ட்காரங்களாம், எந்த நாட்டுல அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் 81 கோடி மக்களுக்கு இலவச உணவு கொடுக்கிற ஒரு தேசத்தை உலகத்துல காமிடான்னு சொல்லுங்க. சீனால இல்ல, ரஷ்யால இல்ல, அமெரிக்கால இல்லவே இல்லை, எந்த தேசத்துலயும் இல்லைங்க. இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. கொரோனால ஆரம்பிச்சது 4 வருஷமா கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு பேரு.
சும்மா
ஈவன் டுடே ஏன்னா உற்பத்தி அபண்டன்ட்.
எடுத்து கொடுங்க. மச்சான் இருக்கா? மச்சான் இருக்கா?
இப்ப போன 15 நாளைக்கு முன்னால சிவராஜ் சிங் சௌஹான் ஒரு விவசாய திட்டத்தை துவங்கி வச்சிருக்காரு.
எனக்கு வேணும் மீன் சாப்பிட, எனக்கு வேணும்.
அந்த திட்டத்துக்கே பேர் என்ன தெரியுமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வரைக்கும் நான் இப்படி ஒரு திட்டத்துக்கு பேர் வச்சு நான் கேட்டதே இல்லை.
அவன் காரில் வரும்போது இருந்தா வரும்போது இருந்தா
திட்டத்துக்கு பேரு -5 + 10. இதுதான் திட்டம்.
ஸ்டாண்டில் முடிஞ்சுட்டு ஸ்டாண்டில் இருக்கிற நிற்குது.
-5 + 10 எப்படின்னா, நீங்க உற்பத்தி செய்யக்கூடிய நிலம் இருக்குல்ல, லேண்ட் சைஸ், அதுல 5 குறைச்சிருங்க.
எடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தள்ளி போக எடுத்துட்டு போயிடும்.
சரி, அப்ப 5 குறைச்சா ஈல்டு குறையும்ல, ஹார்வெஸ்ட் குறையும்ல? இல்ல, நீங்க இதை குறைச்சு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துனீங்கன்னா நீங்க உற்பத்தியினுடைய அளவு 10 கூடும். 5 குறைச்சா 10 கூடும். இதுதான் -5 + 10. அப்போ இதோட நோக்கம் என்ன? நம்ம இன்னும் எண்ணெய் வித்துக்கள் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு இருக்கோம்.
எண்ணெய் நமக்கு போதுமான அளவு எண்ணெய் ஆயில் சீட்ஸ் உற்பத்தி இந்தியாவில பத்தல, நம்ம இறக்குமதி பண்ணணும், பாம் ஆயில இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஆயில் சீட்ஸ் உற்பத்திலையும் ஒரு செல்ஃப் சபிஷியன்சி இருக்கணும், தன்னிறைவு இருக்கணும். அப்போ நிலத்தில் சாகுபடியாகிற நிலத்துல, உணவுப் பொருள் சாகுபடியாகிற நிலத்துல நம்ம எண்ணெய் வித்துக்களை போட்டா உணவு ஷார்டேஜ் வந்துடும். அதனால இந்த டெக்னாலஜில நிலத்தை கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம், அதுல எண்ணெய் வித்துக்கள் பயிரிட்டா செல்ஃப் சபிஷியன்சி வந்துடும். இப்படி எல்லாம் யோசிக்கிறதுக்கு யாருக்கு இருந்தா இத்தனை வருஷம் நாங்க? மோடி செஞ்ச முதல் காரியம் இந்த பிளானிங் கமிஷன் முதல்ல தூக்கி எடுத்து, மோடி வந்தோடனே செஞ்ச முதல் காரியம் தான் நித்தி ஆயோக்னு மாத்தினார்ல. நித்தி NIT என்ன? National Initiative for Transforming India பேர் நித்தி ஆயோக். அது போதும் பிளான் பண்றது. உங்க உடுமலைப்பேட்டைக்கு என்ன வேணும்னு டெல்லியில பிளானிங் கமிஷனுக்கு என்ன தெரியும்? உங்க மடத்து குளத்துக்கு என்ன வேணும்னு அவன் எப்படி முடிவு பண்ணுவான்? அதுக்கு பேர் யோஜனா பவன் பேர். ஒரு யோஜனையும் கிடையாது, சும்மா உட்காந்துருப்பான், தூங்கி தூங்கி எந்திரிப்பான். அதனால கொஞ்ச நாள் கழிச்சு டெல்லி சர்க்கிள்ல இந்த ரூலிங் டிஸ்பென்சேஷனை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. யோஜனா பவன், சோஜனா பவன். சோஜனானா தூக்கம். அப்புறம் கொஞ்ச நாள் ராஜீவ் காந்தி வந்ததுக்கு அப்புறம் இல்ல இல்ல பிளானிங் கமிஷன் அப்படி தூங்கி வழியக்கூடாது. ராஜீவ் காந்தி கொஞ்சம் நல்ல எண்ணம் லேசா இருந்துச்சு, அவர் மிஸ்கைடட் தானே தவிர கொஞ்சம் நல்ல மனுஷனா இருந்தார் ஆரம்பத்துல. அவர் வந்து கொஞ்சம் பிளானிங் கமிஷன் ரிவைவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல கேண்டீன் எல்லாம் வச்சு சாப்பாடு போல நல்லா போட்டு நல்லா பண்ணி பார்த்தா கொஞ்சம் போஜனா பவனா மாறிடுச்சு. யோஜனா சோஜனாவை மாறி சோஜனா போஜனாவை மாறிச்சே தவிர மக்களுக்கு ஒண்ணு இல்லை. நித்தி ஆயோக் இன்னைக்கு நித்தி ஆயோக் அவங்க ரிசர்ச்சுக்கு மட்டும் எவ்வளவு இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியை சுத்தி கோகனட் ப்ரொடக்ஷன் நீங்க இவ்வளவு கூட்டலாம், இப்படி பண்ணலாம், இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் பை ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணலாம், இது இவ்வளவு வேல்யூ அடிஷன் தயார் பண்ணலாம், இது ஒரு இன்னோவேட்டிவ் ஒருத்தர் ஸ்டடி பண்ணியிருக்கிறாருன்னு நீங்க இன்னைக்கு நித்தி ஆயோக் லெட்டர் எழுதிங்கன்னா, மெயில் போட்டீங்கன்னா 2 நாள்ல அங்கிருந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண முடியுமா, இல்ல நாங்க அங்கே வரவான்னு உங்களுக்கு பதில் வருதா இல்லையான்றது நான் பொறுப்பு, நீங்க பண்ணி பாருங்க. கிரியேட்டிவான ஐடியாஸ், ஒரு வெற்றி இமேஜினேஷன் இல்லை, எம்டியா இல்லாம ஒரு கான்கிரீட் சஜஷன் சொன்னா NITI Aayog will listen to you. Every சிட்டிசனை listen பண்ணுன்றார் மோடி. முன்னால பத்மஸ்ரீ பத்மபூஷன் யாருக்கு சார் கொடுத்துட்டு இருந்தாங்க? பெரிய பெரிய பணக்காரன் அவன் பத்மஸ்ரீ வாங்கிட்டு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய டின்னர் கொடுப்பான், கொடுத்தவனுக்கு சேர்த்தே டின்னர் கொடுப்பான். அவங்களாம் விருது வாங்கியவர்கள், என்ன விலை கொடுத்து வாங்கினாங்கன்னு தெரியாது. அப்படிதான் போச்சு. நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் யாரெல்லாம் கிராஸ் ரூட்ல கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்களுக்கு பத்மஸ்ரீ, கலைஞர்கள் திரைத்துறையில் உள்ளவங்க கொடுக்குறாங்க. மதுரை பக்கம் அலங்காநல்லூர்ல வேலு ஆசான் பத்மஸ்ரீ வாங்கிட்டாரு, பறை அடிக்கிறார்.
பறையடியில அவருடைய அப்படி சொன்னா உங்களுக்கு சமூக பின்னணி என்னன்னு தெரிஞ்சது. பத்மஸ்ரீ ஒரு அம்மா, வயசான அம்மா யோகா சொல்லி கொடுத்தது பாட்டி, பத்மஸ்ரீ. பிளாஸ்டிக்கை வச்சு ரோடு போடலாம்னு சொன்னார் ஒரு ப்ரொஃபசர் வாசுதேவன், மதுரையில் இருக்காரு, பத்மஸ்ரீ. எத்தனை பேர் பத்மஸ்ரீ. இவங்க பேர் வெளியில தெரியாது, இவங்க யாருன்னு தெரியாது, இவங்க பெரிய வசதி உள்ளவங்க இல்லை. பத்மஸ்ரீ எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கலெக்டர் போனாருன்னா அந்த வீடே குடிசையா இருக்கு, துண்டா இருக்கு, கலெக்டரால உள்ள போக முடியல, அப்படி வீடுலாம் இருக்கு பத்மஸ்ரீ. இன்னும் ஒருபடி மேல சொன்னா பத்மஸ்ரீனா என்னன்னு அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியாது பத்மஸ்ரீனா என்னன்னு தெரியாது, அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான் அவ்வளவுதான். அப்படி சாதாரண ஆட்களை லிசன் பண்றது, மான் கி பாத்ல அதெல்லாம் பேசுறது, எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் மான் கி பாத்ல பேசுறது, எல்லாம் காமன் மேன். அவருடைய தியாகம், அவருடைய உழைப்பு, அவருடைய கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம் டாக்குமெண்ட் ஆகுது. இன்னைக்கு ஒரு தேசம் டாக்குமெண்ட் பண்ணுது. உடுமலைப்பேட்டையில வந்து உட்காந்துட்டு ஒருத்தர் ஒண்ணு பண்ணாருன்னா அது டாக்குமெண்ட் ஆகுது. மதுரையில இருந்து நான் முத்ரால லோன் கட்டுறேன், அதுல நான் டவல் செஞ்சேன், ஒரு சின்ன டெக்ஸ்டைல் மாதிரி வச்சு ஹேண்ட் மிஷின்லாம் வச்சு டவல் பண்ணேன், இது நான் முத்ரால வந்து வாங்கின 5 லட்ச ரூபா லோன்ல பண்ணது, இந்த டவலை நான் பிரதமருக்கு அனுப்புறேன் என்னுடைய கிஃப்டா அப்படின்னு ஒரு லேடி மதுரையில இருந்து அனுப்பிச்சாங்கன்னா அந்த லேடி பேரை சொல்லி அந்த அம்மாவோட சக்சஸ் ஸ்டோரியை சொல்லி பிரைம் மினிஸ்டர் பேசுறாருங்க. இதுல இந்த அதிசயம்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கான்னு கேட்கிறேன். அந்த ஊர் கலெக்டருக்கே தெரியாது, அந்த ஊர் எம்எல்ஏக்கு தெரியாது, வார்டு கவுன்சிலருக்கு தெரியாது இந்த அம்மா இவ்வளவு சக்சஸ் ஸ்டோரி பண்ணதுன்னு. ஆனா பிரைம் மினிஸ்டருக்கு தெரியுது. ஏன் இப்படி எல்லாரையும் பார்க்கிற சிஸ்டம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட இருக்கு. அப்ப எங்க இந்த கவர்னன்ஸ் எங்க இருந்து எங்க பேரடைம் ஷிஃப்ட் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை, பேரடைம் ஷிஃப்ட். கவர்னன்ஸ்ல பேரடைம் ஷிஃப்ட்.